மிக விமர்சையாக 7ஆம் நாள் நவராத்திரி திருவிழா ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலு மிக பிரம்மாண்டமா நல்லபடியா நடத்திக்கிட்ட ஆத்தா. அதாவது எப்பவுமே வந்து 101 இல்ல 108 சக்திகள் தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு 250க்கு மேல சக்திகள் உட்கார்ந்து அழகா அவங்களுக்கு வேண்டிய கோரிக்கைகள் இருந்து ரொம்ப அழகா பூஜை பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே சீக்கிரமாவே எங்க அம்மா அவங்களோட இடத்துல உட்கார்றதுக்காக அவங்களா தேடி கொண்டு வந்து எங்க எல்லாரும் ஒன்னா இடத்துல இந்த இடத்துல சேர்த்திருக்காங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா வந்து எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அப்படி இருந்துச்சு. அவளுக்கு வந்து சந்தோஷத்தின் எல்லையில இருக்கா. சீக்கிரமாவே கூடிய சீக்கிரம் உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தாலும் அம்பாளோட கருணையாலுமே இந்த கும்பாபிஷேகம் மிக விமர்சையா சீக்கிரமா நடக்க போகிறது. இதுதான் சாட்சி. இது நாங்களும் சின்னதா ஒரு அணில் மாதிரி இத்துணூண்டா நாங்க இங்க இருக்கிறோன்றதுக்கு பெரிய ஒரு காரணம் வந்து இவங்க எங்களுடைய அறங்காவலர் அம்மா, என்னுடைய ஆத்தா, இந்த சின்ன கருமாரி. எங்க இருந்தாலும் புடிச்சு கிடிச்சு கொண்டு வந்து இவங்க பேசுற பேசுலயே அப்படியே நமக்கு எந்த வேலையும் வேணாம், எங்க ஆத்தா கிட்ட போய் முதல்ல அவ வேலையை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் தான் எந்த கோயிலுன்ற மாதிரி நம்மளை வந்து ஆத்தா வந்து இங்க சொல்லி எனக்கு அனுப்புவா. என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷமான நாள்ல எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு விளக்கு பூஜை ஏற்படுத்தி கொடுத்த எங்க ஆத்தாவுக்கு மிக்க நன்றி.
இந்த திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல வந்து முதல்ல பிள்ளையார் சுழி போட்டது வந்து அம்மா மடிப்பிச்சை எடுத்தது. அதுல நான் முதல்ல ஒரு உந்துதலா இருந்தது. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அம்மா வந்து என்ன கேட்டு, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அது ஒரு கதை அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ அதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஆத்தா வந்து அம்மாவை விடவே மாட்டேங்கிறா. நீ அடுத்ததை பண்ணு, அடுத்ததை பண்ணு, அடுத்ததை பண்ணுன்னு. அவங்க சொன்னது போல தாமருக்கு அணில் துணை இருந்தது போல் இந்த திருவேற்காடு கோவிலுக்கு நாங்க வளர்மதி அம்மாவுக்கு ஒரு அணில் மாதிரி அம்மாவால முடிஞ்சது, என்னால முடிஞ்சது. நாங்க எங்கெல்லாம் பேசுறோமோ அங்கெல்லாம் திருவேற்காடுனுடைய இந்த திருப்பணியை பத்தி நாங்க பேசுறோம். நீங்களும் மக்களும் அதை கேட்டு வந்து அந்த திருப்பணிக்காக உதவுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய கணிப்புல தை மாசத்துல இந்த கோவில்ல கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும்னு நான் அதை வேண்டிக்கிறேன். ஒரு ஜோதிடரா என்னுடைய கணிப்பை நான் சொல்றேன். நானு தை வெள்ளிக்கிழமை அடுத்தது இந்த திருவேற்காடுல நாங்க நடத்தக்கூடிய திருவிளக்கு பூஜை அம்மா கும்பாபிஷேகம் பண்ணி நடக்கணும்னு என்னுடைய ஆசை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.